பேரன்பு மிக்க பெற்றோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளைகளை தையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்த்திடுவீர். பள்ளியின் சிறப்பம்சங்கள்: அரசு வழங்கும் நலத்திட்டங்கள், அனைத்து வகுப்பு மாணாக்கர்களுக்கும் இலவச பாடப்புத்தகங்கள், இலவச புத்தகப்பை, 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச ஷூ மற்றும் சாக்ஸ், 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச புவியியல் வரைபடம், 6 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச கணித உபகரண பெட்டி, 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச குறிப்பேடுகள், 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச சீருடைகள், ஆண்டுக்கு 4 இணைகள், 11ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு இலவச மிதிவண்டி, அனைத்து வகுப்பு மாணாக்கர்களுக்கும் இலவச பேருந்து பயண அட்டை. இடைநிற்றலை தடுக்க 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை. 6 முதல் 10ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு தினமும் முட்டையுடன் கூடிய இலவச சத்துணவு, மேலும் இலவச கண் கண்ணாடி போன்ற திட்டங்கள். ஆதலால் உங்கள் வீட்டு குழந்தைகளை சேர்ப்பீர் தையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில்.